வணக்கம் நண்பர்களே. நாம் ஒவ்வொரு நாளும் பத்து பாட்டு நூல்களை பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பத்து நூல்களையும் படிச்சிட்டோம். ஆனால் படித்து முடிச்சுட்டு நாம் அதை Recall பண்ண மாட்டோம். திரும்ப அதை படிக்கலைன்னா உங்களுக்கு TRBக்கு வந்து எழுதும்போது மறந்து போயிடும். அதனால் அதை படித்து முடித்த பிறகு திரும்பவும் ஒருக்கா Recall பண்ணணும். அதை வந்து நீங்கள் எப்படி எந்த அளவுக்கு நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்காக தான் இந்த பத்து பாட்டு முழுவதிலும் இருந்து முக்கியமான வினாக்களை எடுத்து உங்களுக்கு Recall அப்படிங்கிற தலைப்பில் கொடுத்துருக்கேன். இதை ஒருக்கா நல்லா கேட்டுடுங்க. இதை கேட்கும்போது உங்கள் மனசுக்குள்ளால் நாம் ஏற்கனவே படித்ததெல்லாம் நினைவுக்கு வந்துச்சுன்னா நீங்கள் நல்ல முறையில் படிச்சிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். சரியா? அதனால் நான் Recall பண்ணுறேன், ஒன்று நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க. பத்துப்பாட்டு நூல்களை எழுதிய புலவர்கள் வந்து மொத்தம் எட்டு பேர். அதில் இரண்டு நூல்களை எழுதியவர் ரெண்டு பேர். நக்கீரர் பாடிய நூல்கள் வந்து ரெண்டு. ஒன்று திருமுருகாற்றுப்படை, இன்னொன்று nedunal vadai. கடியலார் கடியலூர் உருத்திரங்கண்ணனாரும் மொத்தம் ரெண்டு நூல்கள் எழுதியிருக்காரு. ஒன்று பெரும்பாணாற்றுப்படை, இன்னொன்று பட்டினப்பாலை. பத்துப்பாட்டு என்ற தொடரை முதன் முதலாக வந்து பயன்படுத்தியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நன்னூலுக்கு வந்து முதல்ல உரை எழுத எழுதிய உரையாசிரியர் மயிலைநாதர். இந்த பத்துப்பாட்டில் அறத்தொடு நிற்றல் என்ற துறையில் அமைந்த நூல் குறிஞ்சிப்பாட்டு. செலவழங்கல் துறையில் அமைந்த நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பட்டினப்பாலை தான். பத்துப்பாட்டில் வீடு பேற்றிற்கு முதன்மை கொடுக்கும் நூல் மதுரை காஞ்சி. அதே போல் பத்துப்பாட்டில் அகநூலாக இருந்தும் புற செய்திகள் மிகுதியாக கூறக்கூடிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா பட்டினப்பாலை. பத்துப்பாட்டில் பட்டினப்பாலை, மதுரை காஞ்சி இந்த ரெண்டும் வஞ்சியடி கலந்த ஆசிரியப்பாவால் ஆனது. அதே போல் பார்த்தீங்கன்னா மீதி உள்ள அந்த எட்டுமே ஆசிரியப்பாவால் ஆனது. இந்த ரெண்டு மட்டும்தான் வஞ்சியடி கலந்த ஆசிரியப்பா. நல்லா ஞாபகம் வச்சுருங்க. பத்துப்பாட்டில் காலத்தால் பிந்திய நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமுருகாற்றுப்படை. ஆற்றுப்படை என்பதில் ஆறு என்பதற்கு வழி என்று பொருள், படை என்பதற்கு படுத்துதல் என்பது பொருள், அதாவது செலுத்துதல் என்று பொருள். பண் பாடுவோன் பாணன், அதாவது பாணனுடைய மனைவி யாருன்னு பார்த்தீங்கன்னா பாடினி விரலி. பாணனுடன் சேர்ந்து பாடக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா பாடினி. அதே போல் பாணனு கூட பாணனுடைய பாட்டுக்கு ஆடுபவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா விரலி. ஆடும் ஆண்கள் வந்து கூத்தர்கள் எனப்பட்டனர். வேடந்தாங்கி நடிப்போன் பொருணன் எனப்பட்டான். வே ஆற்றுப்படை நூல்களில் மட்டும் முன்னிலை ஒருமை பன்மை பயனிலை வரும் என்று கூறும் நூல் தொல்காப்பியம். முதுவாய் இர இரவல் செல்குவீராயின் அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் வந்து பார்த்திங்கன்னா சிறுபாணாற்றுப்படை. பாவை விளக்கையும் அன்னப்பறவையையும் கொண்டு வந்தவர்கள் யார் அப்படின்னு கேட்டால் யவனர்கள்.
ஓகே நண்பர்கள், நான் இப்போ வந்து உங்களுக்கு பத்துப்பாட்டு நூல்களில் பொதுவான விஷயங்களை கொஞ்சம் முக்கியமான வினாக்களை வந்து உங்களுக்கு Recall பண்ணியிருக்கேன். இதை சொல்லும்போது உங்கள் மனசுக்குள்ளால யார் யாருக்கெல்லாம் நீங்கள் படித்தது ஞாபகம் வந்துச்சோ அவங்க நீங்கள் எல்லாம் கொஞ்சம் தெளிவாக படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறது தெரியும். சரியா? கான்ஃபிடண்ட்டாக இருங்க, வெற்றி நிச்சயம். என்னுடைய வீடியோக்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா என்ன பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் என்னுடைய வீடியோக்கள் வந்து யாருக்காவது பயன்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை மற்றவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் வந்து நான் போட்டிருக்க இதில் வந்து ஏதாவது நிறைகள் குறைகள் இருந்தாலோ இல்லை அடுத்தது வந்து உங்களுக்கு எந்த யூனிட்ல இருந்து என்ன தலைப்பு வேணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டாலும் எனக்கு அதை வந்து நீங்கள் கமாண்டில் கமெண்டில் தெரிவிங்க. நான் அதுபோல் வீடியோ பண்ணுவேன். நன்றி.